கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தாயார் தன்னுடைய ஐந்து வயது மகளிடம் ஒரு ஐந்து டாலர் மற்றும் ஒரு டாலர் நோட்டுகளை கொடுத்து, நாம் தேவாலயத்துக்கு செல்கிறோம், காணிக்கை எடுக்கும்போது இந்த ரெண்டில் ஒன்றை நீ காணிக்கையாக செலுத்திவிடு, ஒன்றை நீ வைத்துக்கொள் என்று சொன்னார். பிள்ளைகள் இன்னும் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை பெற வேண்டும், கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பதிலே அவர்கள் தயங்கக்கூடாது என்பதற்காக அப்படி சொன்னார். ஆராதனை முடிந்ததும் அந்த குழந்தையிடம், உன்னிடத்திலே ரெண்டு நோட்டுகள் கொடுத்தேனே, நீ எதை காணிக்கையாக செலுத்தினாய் என்று கேட்டார். அப்பொழுது அந்த பிள்ளை சொன்னது, நான் அந்த ஒரு டாலர் நோட்டை காணிக்கையாக கொடுத்து விட்டு ஐந்து டாலரை நான் வைத்துக் கொண்டேன் என்று சொன்னார். ஏன் அப்படி செய்தாய் என்று கேட்டார். நான் ஐந்து டாலர் நோட்டை காணிக்கையாக செலுத்த வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தேன். ஆனால் பிரசங்கியார் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும்படி கொடுங்கள் என்று பிரசங்கம் பண்ணினார். ஐந்து டாலரை நான் வைத்துக் கொண்டால் தான் சந்தோஷமாக இருக்கும், எனவே அந்த ஒரு டாலரை காணிக்கையாக செலுத்தி விட்டேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த அம்மா சிரித்துக் கொண்டார்கள். சந்தோஷமாய் கொடுப்பது என்பது கர்த்தர் நமக்கு செய்த கிருபைகளையும் இரக்கங்களையும் நினைத்து நாம் அவருக்கு காணிக்கை செலுத்தபடி கிருபையை தந்திருக்கிறாரே என்று நினைத்து அவருக்கு செலுத்துகிற அந்த சந்தோஷமான காணிக்கை. நம்மிடத்தில் அதிகம் பணம் வைத்துக் கொண்டால் சந்தோஷமாய் இருக்கும் என்று இந்த குழந்தை புரிந்து கொண்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் செலுத்தும் போது நாம் பெற்றுக்கொண்ட பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நினைத்து அதனால் ஏற்படும் சந்தோஷத்தை நாம் காணிக்கையிலே வெளிப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாய் இருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். மகதோனியாவில் உள்ள சபைகள் தாங்கள் பெற்றுக்கொண்ட பரிபூர்ண ஆசீர்வாதத்தின் சந்தோஷத்தினாலே தாங்கள் மிகவும் வறுமையிலே நெருக்கப்பட்டிருந்தும் உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். நாம் பரத்துக்குரியவர்களை நாம் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தோடு கொடுக்க வேண்டும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இப்படி மனப்பூர்வமாய் கொடுத்ததற்காக ஜனங்கள் சந்தோஷப்பட்டார்கள். உத்தம இருதயத்தோடு உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுத்தார்கள். நாம் கர்த்தருக்கு முன்பாக உத்தம இருதயத்தோடு கொடுக்க வேண்டும், நன்றியறிதலுள்ள இருதயத்தோடு கொடுக்க வேண்டும். கிருபையுள்ள உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக எங்களால் முடிந்ததை செலுத்துகிறோம் என்று பயபக்தியோடு செலுத்த வேண்டும். வானமும் பூமியும் அவருடையது, அவருடைய கரத்திலே வாங்கி அவருக்கு கொடுக்கிறோம் என்ற சிந்தையோடு நாம் காணிக்கை செலுத்த வேண்டும். பழைய ஏற்பாட்டின் காலத்திலே குறிப்பிட்ட அளவு காணிக்கை செலுத்த வேண்டும் என்ற கட்டளையும் இருந்தது.
ஆனால் தேவகுமாரன் பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணினார். ஆனால் உற்சாகமாய் கொடுக்கிறவர்களுக்கு கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். அப்படியானால் அதிகம் கொடுக்கிறார்கள் என்று அவர் பிரியமாய் இருப்பதில்லை. உத்தம இருதயத்தோடும் நன்றியுள்ள இருதயத்தோடும் தாங்கள் பெற்றுக்கொண்ட ஆவிக்குரிய சந்தோஷத்தோடும் கொடுக்கிறார்கள். அந்த உற்சாகத்தை தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாளிலும் நாம் செலுத்தும் காணிக்கைகளை நாம் சீர்தூக்கி பார்த்து கர்த்தருடைய நாமத்திற்கு ஏற்ற மகிமை அவருக்கு செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.